பிரதமர் மோடி இன்று தமிழகம் வந்திருந்தார். அதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரத்தில் பாஜக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், விஜயதாரணி, அண்மையில் பாஜகவில் ச ம கவை இணைத்த சரத்குமார், அவரது மனைவி ராதிகா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
भारत माता की, भारत माता की।
இக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, மக்களை கொள்ளையடிக்கவே எதிர்க்கட்சிகள் ஆட்சி அமைக்க நினைப்பதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி கட்சிகள் கர்வத்தை தமிழகம் அடக்கும் என்றும், நாட்டை துண்டாட வேண்டும் என்று நினைத்தவர்களை காஷ்மீர் மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள் என்றும் மோடி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.